அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கோயிலும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டவைதான். வக்ஃபு சொத்தில் கோயில் இருக்கக்கூடாது என்று யாரும் சொல்லக்கூடாது. தடை செய்யப்பட்ட அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளை தாண்டிய பழமையான கோயில் என்கிற காரணத்தை முன்னிறுத்தி அதனாலே அந்த இடம் எப்படி வக்ஃபுக்கு சொந்தமானது என்று சொல்ல முடியும் என்று கேட்கிறார்கள். அது தவறான ஒன்று. அது வக்ஃபு சொத்து தான். அந்த வக்ஃபு சொத்தில் இருக்கக்கூடிய கோயிலும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சரித்திர பின்புலம் உள்ளதுதான், சந்தேகமே இல்லை. வக்ஃபு நிலத்தில் கோயில்கள் இருக்கக்கூடாது என்று யார் சொன்னது? வக்ஃபு நிலத்தில் நிச்சயமாக அந்த கோயில் இருப்பதும் உண்மை. வக்ஃபு செய்யப்பட்ட அந்த இடத்தில் கோயில் கோயிலாகவே தொடரலாம். ஆனாலும் கோயிலை சுற்றியுள்ள எல்லா இடமும் அந்த பர்டிகுலர் அந்த குறிப்பிடப்பட்ட சர்வே நம்பரில் உள்ள எல்லா நிலப்பகுதியும் வக்ஃபுக்கு சொந்தமானது என்பது முறையாக அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த இடம் வக்ஃபுடைய இடம்தான். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கோயிலும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டவைதான். அந்த கோயில் வக்ஃபு நிலத்தில் தான் இருக்கிறது. அதனால எந்த தவறும் இல்லை. வக்ஃபு செய்தவர்கள் பதிவு செய்த கூற்றின் அடிப்படையில், அவர்களுடைய ரிப்போர்ட்டின் அடிப்படையில் இந்த வக்ஃபு சொத்தில் நடுவில் இருக்கக்கூடிய கோயில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது, அது தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றே டெக்ளேர் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே வக்ஃபு நிலம் என்பதும் உண்மை, அதில் இருக்கக்கூடிய கோயில் ஆயிரம் ஆண்டுகளை தாண்டியது என்பதும் உண்மை.